ஒரு சிறிய கிராமத்தில் தன் இரண்டு குழந்தைகளுடன் கணவனை இழந்த விதவை பெண் வாழ்ந்து வந்தாள். கடனின் பாரம் அவளை நிம்மதியில்லாமல் ஆக்கியது. எப்படி குழந்தைகளை காப்பாற்றுவது என்ற கவலையில் அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஒரு நாள் அவள் தீர்க்கதரிசி எலிசாவை சந்தித்தாள். அவள் தன் துயரத்தை அவரிடம் பகிர்ந்தாள். எலிசா அவளை அமைதியாக பார்த்து கேட்டார், உன் வீட்டில் என்ன இருக்கிறது? அவள் மெதுவாக சொன்னாள், என்னிடம் ஒரு சிறிய மண்ஜாடியில் சிறிதளவு எண்ணெய் மட்டும்தான் இருக்கிறது. அதை கேட்ட எலிசா புன்னகையுடன் கூறினார், அந்த சிறிய எண்ணெய்தான் உன் ஆசிர்வாதத்தின் ஆரம்பம். அந்த ஆயிலை ஆசிர்வதிக்கிறேன். உன்னிடம் உள்ள எல்லா மண்பானைகளையும் நிரப்பத் தொடங்கு. அவள் நம்பிக்கையுடன் குழந்தைகளோடு வீடு வீடாக சென்று வெறும் மண்குடங்களை சேகரித்தாள். அவள் வீட்டில் அவை அனைத்தையும் வரிசையாக வைத்து அந்த சிறிய ஜாடியிலிருந்த ஆயிலை ஊற்றத் தொடங்கினாள். அதிசயம் நடந்தது. எண்ணெய் ஓடிக்கொண்டே இருந்தது. ஒரு பானை, இரண்டு பானை, எல்லா குடங்களும் நிரம்பின. அவள் வியப்பும் நன்றியும் கலந்த கண்களால் வானத்தை நோக்கி பார்த்தாள். அந்த இறுதியான பானை நிரம்பியதும் எண்ணெய் நின்றது. அவள் மீண்டும் எலிசாவை சந்தித்தாள். எல்லாம் கூறினாள். எலிசா சொன்னார், இப்போது அந்த எண்ணெயை விற்று கடனை அடை, மீதியை வைத்து நீயும் உன் பிள்ளைகளும் வாழுங்கள். அவள் சந்தைக்குச் சென்று எண்ணெயை விற்றாள். கடனாளிகளுக்கு பணம் கொடுத்து விடுதலையானாள். அவளது வீட்டில் மீண்டும் அமைதியும் ஆசிர்வாதமும் நிலவின. ஏனெனில் நம்பிக்கை சிறியதாக இருந்தாலும் அது கடவுளின் கையில் வைக்கப்பட்டால் அது அற்புதமாக மாறும்.
TAMIL Faith YouTube சேனலை லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.